மறைப்புறக
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம். மிக்சி ஓடுங்களா? ஹலோ நண்பர்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா எங்கள் வீட்டு கட்டில் கீழே தான் இருக்கேன். மரக்கட்டில் கீழே தான் நான் படுத்துருக்கேன் நண்பர்களே. எங்கள் வீட்டு பெட்ரூமில் யாருக்கும் தெரியாமல் நான் படுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கிறிஸ்மஸ் குடில் நாங்கள் போட போகிறோம் நண்பர்களே. கிறிஸ்மஸ் வந்துட்டுல 2024 நினைக்கிறேன். அது வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது நண்பர்களே. கரெக்டாக சொல்லிப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் வந்து எப்படி நான் குடில் போடுறேன் அதை பற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த கட்டில் கீழே எப்படி நான் ஒளிஞ்சிருக்கேன், இந்த ஸ்பாட்டில் நல்லா இருக்கா, இந்த மாதிரி இந்த ஸ்பாட்டில் வீடியோ பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இது பார்த்தீங்களா, நூலா மாடியெல்லாம் இருக்குது எல்லாமே. இப்போ நான் வெளியே போய் எல்லா சாமி கீழே வச்சு துடைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். குடில் போடாமல் ஒன்று ஒன்று அவங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நீங்களும் உங்கள் வீட்டில் குடில் போட்டிங்களாலும் போடலன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து குடிலில் வந்து என்னென்ன ஆல்ட்ருலாம் பண்ணலாம் அப்படின்னு அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ நான் குடில் போட போகிறேன், அதனால தான் நான் இங்கே வந்து உங்களுக்கு நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? எல்லோரும் நியூ இயர் வரப்போகுது, அதனால் எல்லோரும் ஜாலியாக கொண்டாடுங்கள் நண்பர்களே. ஓகே, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்களை போயிடலாம், வள வளன்னு பேசக்கூடாது. நான் இந்த பொசிஷன் நல்லா இருக்குல்ல, எனக்கு என்னமோ இங்கேயே வெளியே பண்ணலாமோன்னு தோணுது நம்மளை. இனிமேல் நான் இதை ஒரு ஸ்டூடியோவை மாற்றலான்னு இருக்கேன். கட்டில் ஸ்டூடியோ, படித்துறை பாண்டி கட்டில் ஸ்டூடியோ. பேர் நல்லா இருக்கா, கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்களை போகலாம் நண்பர்களே. வேறு என்ன சொல்ல, வேறு ஒன்றும் சொல்ல இல்லை. நான் போயிட்டு இந்த மிஸ்டர் பீம் மாதிரி சாமியை வச்சு டப்பிங் பண்ண போகிறேன். வாங்க அது பார்ப்போம், அது நல்லாயிருக்கும் நண்பர்களே. Okay, hello guys, welcome back to channel. நான் padithurai pandi பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் சொல்லிட்டோம்ல, அதே தான் கிறிஸ்மஸ் ட்ரீ நான் போட போகிறேன் வீட்டில் நண்பர்களே. சாரி, கிறிஸ்மஸ் ட்ரீங்குவாங்க, குடில் போட போகிறேன். அந்த கிறிஸ்மஸ் அதுமா அடுத்தடுத்து கிறிஸ்மஸ் பற்றி ஒரு வீடியோ வரும், மறக்காமல் அதை பார்க்க படுத்துகிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் ஒரு எல்லோரும் மனசை திடப்படுத்தி வச்சுக்காங்க, நான் வந்து பாட போகிறேன்.
ஆத்தா.
மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பாடலான் இருக்கேன். ரெடியா? நம்ம பாட்டுக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் போட்டுக்கணுங்க. வீட்டில் பெரியவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நம்ம பாட்டை யாரும் கேட்க வேண்டாம். ஓகேங்களா? நான் பாட்டு போட போகிறேன். மறைப்புரக பெசண்டம் நீலகலே
மட்டிட்டிடாதஜண்டம் நீலகலாகுதுண்டம் மமலா துண்ணோரே பிய பிய தன்னோரே பிய பிய தன்னோரே தத்தே தத்தே தத்தே.
இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? யாரும் இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுன்னா இஷ்டத்துக்கு கமெண்ட் அடிச்சு விடுங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லை, இந்த மாதிரிலாம் ஏன்டா வழங்காதமாக பாட்டு பாடுற, உனக்கே நல்லா இல்லையா, உனக்கு ஒரு கயிறு கிடைக்கலையா ஏன்னு நான் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கவலையே கிடையாது. கமெண்ட்டை பிரித்து மேய்ங்க. ஓகே, வாங்க ஸ்ட்ரைட்டு நம்ம குடில் போகலாம். டக்கு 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 டக். எல்லா பொருளையும் எடுத்து கீழே வச்சிட்டோம். அதுதான் குடிசை இருக்குது, ஏசப்பாவோட குடிசை. இதுக்குள்ளே தான் நம்ம சாமி இருக்கார். இது வந்து கலர் பேப்பர். இப்போ வந்து இந்த பெட்டியை பிரித்து உள்ள எல்லா ஜீசஸையும் எடுத்து வெளியே வச்சு நம்ம சுத்தம் பண்ணுறது இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, பாக்ஸை பிரிக்க போகிறோம். மாஸ்க்லாம் போட்டாச்சு. வாங்க இப்போ பாக்ஸை பிரிக்க போவோம். ஏன்னா ஒரு வருஷம் உள்ளே வந்துட்டுல தூசி நிறைய இருக்கும். நீங்களே தான் பண்ணணும். இது அந்த வீட்டோட ஓடு நண்பர்களே, நாங்களாக செஞ்ச ஓடு, பிளேவுட். நல்லா இருக்கா? ஓகே, அடுத்த பெட்டியை பிரிப்போம். கூடாது கூடாது கடவுளே. திறப்பெல்லாம் வைக்கலாமா? டடான். அத்தா செல்லாத்தா மாரியாத்தா ஏசப்பா, உள்ளே எதுவும் பாம்பு இருக்கக்கூடாதுப்பா. கலர் பேப்பர் இருக்குது நண்பர்களே. ஃபஸ்ட் இந்த கலர் பேப்பர் எடுத்துக்கணும். இந்த கலர் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா சிக்கு சிக்குன்னு இருக்கா? என்னது என்னது ஏதோ உழுது. மெதுவாக ஹேண்டில் பண்ண வேண்டும் ஆண்டவரே. நான் தப்பு கிப்பு செஞ்சால் என்னை மன்னித்து விடுங்கள்.
சப்பா ஸ்டாரு எதுக்கு வரோம் அப்போ. ஆட்டுக்குட்டி பே பே. ஒவ்வொரு சாமியும் எடுப்போம். இவங்க தான் ஏசப்பாவோட அம்மா. இருங்க, உங்களுக்கு கிட்ட காமிக்கேன். நாங்கள் எல்லாரையும் ஃபஸ்ட் துடைக்கணும். எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. நான் தான் ஏசப்பா அம்மா. நெக்ஸ்ட் யாருப்பா? எப்பா என்ன வெயிட்டு. இவர் தான் ஆடு மேய்ப்பர். நான் தான் ஆடு மேய்ப்பர். நல்லா நல்லா இருக்கீங்களா? இவரையும் துடைக்கணும் நண்பர்களே. குப்புறப்படுத்துறது யாருமா? அம்மா எந்திரி. இவங்க தான் தேவதை. ஒரு தேவதை வந்து விட்டாள். அந்த மாதிரி இவங்க ஒரு தேவதை. வானத்துலேருந்து சொய்யி சொய்யி சொய்யின்னு வருவாங்க. இருங்க, இவங்களையும் துடைக்கணும் நம்மள. ஃபுல்லாக டஸ்ட்டு நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள் இந்த இடத்துலலாம். ஓகே, இவங்க தான் ராஜாக்கள் இல்லையே? இவர் ஏசப்பாவோட அப்பாவாக இருப்பாரோ தெரில நம்பல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கீழாக பார்த்துட்டு இருக்காரு. நல்லாக்க பாருங்க, கேமரா கிட்ட வாங்க, ஃபோக்கஸ். நண்பர்களே எப்படி இருக்கு இந்த படித்துறை பாண்டி வாங்கின எல்லா சாமியும் நல்லா இருக்கும். ஆல் ஜீசஸ் நம்ம ஜீசஸ். ஓகே, இவங்க தான் அந்த குழந்தைக்கு கிஃப்ட்டு கொடுக்குறவங்க. அவங்களுக்கு தெரியுதா? பக்காவாக தெரியுது. இருங்க, ஒன்று ஒன்றா எடுப்போம் எல்லா சிலையும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் அப்போ வாங்கினது. இது கொஞ்சம் போனால் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் வாங்கின சிலை இருக்கும்னு நினைக்கிறேன். 5 வருஷம் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள், டீப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கிஃப்ட்டை பாருங்கள். இந்த கிஃப்ட்டு நமக்கு யார் யார் தெரியுமா? நமக்கு தான் படித்துறை பாண்டிக்கு. எல்லா பக்கம் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற சில்வர் பட்டன் அப்படியே யூடியூப்லேருந்து நமக்கு தருவாங்க இவங்க. ஆமாம், நாங்கள் தான் படித்துறை பாண்டிக்கு அவார்டு கொடுக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது ஒரு ஆட்டுக்குட்டி நண்பர்களே. இது கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டா நண்பர்களே இந்த ஆட்டுக்குட்டி. அதனால் நாங்கள் செல்லோடேப் போட்டு ஒட்டி வச்சிருக்கோம். இப்போ நான் ஒரு முக்கியமான ஒரு ஆளை எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க. டடான் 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 டடான். இவர் தான் ஜீசஸ் குழந்தை. பெட்டில் நல்லா இருக்குல்ல? இந்த சிலையை நாங்கள் பார்த்து பார்த்து வாங்கணும். அந்த பொம்மைலாம். இந்த கையை பாருங்கள், எவ்வளோ பிஞ்சு கை மாதிரி இருக்கு. ஓகே, இதெல்லாம் துடைக்கணும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா. இப்போ துடைச்சி முடிச்ச பிறகு நான் ஒரு ஆங்கிள் ஷாட்டில் காட்டுறேன். இதுதான் கல். கல் எதுக்குன்னு நினைப்பீங்க. இது வந்து ஏசப்பா படுக்க போடுற பெட்டு. நல்லா இருக்குல்ல பெட்டு? ஓகே, நெக்ஸ்ட்டு மற்றபடி இதில் ஒன்றும் டேபிள் வைக்கிற துணி, சீரி லைட்ஸ், இந்த இதெல்லாம் கிடக்கு. வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. ஓகே, இதில் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமா? மக்களே, இந்த பைக்குள்ளே என்ன இருக்குன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வைக்கோல். நாங்கள் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் பிறக்கிற வைக்கோலை நாங்கள் இன்னும் சேமித்து வச்சுருக்கோம். கேரி பேக்கில் கட்டி வச்சுருக்கோம். ஓகே, உள்ளே இருக்கிற பொருள்லாம் எடுக்க முடியாது நண்பர்களே. உள்ளே பாருங்கள். இருங்க, இருந்தாலும் எடுத்து பார்ப்போம். கிறிஸ்மஸ் ட்ரீ, சின்ன கிறிஸ்மஸ் ட்ரீ. இதை வந்து நம்ம பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ செய்யணும். அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரும் நண்பர்களே. மறக்காமல் காத்துக்கிட்டே இருங்க. இதை தூக்கி உள்ளே போட்டுருவோம். வேறு என்னப்பா இருக்கு பார்ப்போம். உங்களுக்கு தெரிய மாட்டேக்க.
உள்ளே ஒரு ப்ளூ கலரில் பேப்பர் கிடக்கு தெரியுமா? அந்த கலர் வேறு லெவலில் நண்பர்களே. அது ரோஸ் கலர் பேப்பர் எல்லாமே கிடக்கு. ஓகே, இதுக்குள்ளே அவ்வளோதான். இந்த குடிசையில் இருக்கிற எல்லா துணியும் நம்ம இப்போ கழட்டி வாஷ் பண்ண போகிறோம். நண்பர்களே, ஒரு வழியாக கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கழட்டி முடிச்சாச்சு நண்பர்களே. இன்னும் மேலே வந்து துடைக்க தான் செய்யணும். இது நாங்களாக செஞ்ச வீடு. இது வந்து ஒரு கிளியோட கூடு. கூடை வந்து உடச்சி நாங்கள் இந்த மாதிரி ஏசப்பாவுக்கு வீடாக மாற்றிட்டோம். ஓகே நண்பர்களே, இதுக்கடுத்து வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, மாஸ்க் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஓட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். ப்ரஷ்ஷை வச்சு ஃபுல்லாக தூசி அடிக்க போகிறோம். அதனால் கர்ச்சிப் கட்டியாச்சு. இப்போ நான் தூசியை க்ளீன் பண்ணுறது ஒரு ஃபாஸ்ட்டான வீடியோவாக பாருங்கள்.
ஐயோ போச்சே.
மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும்.
டே டே
எங்க அந்த ஆடை? அப்பா அந்த ஆடை பத்தினானப்பா மேல என்னத்தை பார்க்க பார்த்துட்டு இருக்கேன்.
மேலே பாருங்க, தேவதை வந்துக்கிட்டு இருக்காங்க.
டொ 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 டொ. ஐயோ சாரிங்க, உங்களை தள்ளி விட்டேன் தெரியாமல்.
அங்கிட்டு போங்க.
டொ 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 டொ.
கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருவேன்.
போங்க போங்க போங்க. டொ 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 டொ.
இந்த கிஃப்ட் உங்களுக்கு தான் நான் கொடுக்க வந்திருக்கேன். நான் வந்து உங்கள் பையனுக்கு நான் கிஃப்ட் கொடுக்கணும்.
கிஃப்டா? எதுக்கு? சும்மா அதெல்லாம் எதுக்கு? சும்மா பாட்டு பாட்டு போங்க.
இல்லை, இந்த உலகத்துக்கு ராஜா பிறந்திருக்காரு, நாங்கள் கொடுத்தே ஆகணும். அதனால எல்லோரும் ஓரமாக போங்க.
டொ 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 டொ.
நான் இருக்கும் போது நீங்க எப்படி கொடுப்பீங்க? உங்க எல்லாருக்கும் தலைவரே நான். நான் தான் ராஜாவுக்கு கொடுப்பேன். மகாராஜா, உங்களுக்கான கிஃப்ட்.
ஒரு தேவதை வந்து விட்டாள். நாங்களும் கிஃப்ட் கொடுப்போம். கிஃப்ட்.
ஐய் நானும் வரேன். தள்ளுங்க தள்ளுங்க. ஏய் jingle bell jingle bell jingle on the way, over ball little man on the ஹோண்டு ஹோய் டோடு டோடு டூ. ஐயோ கேமராவில் கை மறைக்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் பாட்டு
அமைதியா. தூங்கு.
ஓகே நண்பர்களே, இந்த டப்பிங் சும்மா தான், விளையாட்டு தான் நாங்கள் பண்ணோம். நான் இது தப்பு பண்ணியிருந்தேன்னா எல்லா காடும் என்னை மன்னிச்சிருங்க. ஓகே, நான் குளித்து முடிச்சுட்டு மறுநாள் சந்திப்போம். அதனால் இப்போது எல்லா கடவுளும் ஒன்று நண்பர்களே. அதனால் நீங்கள் எல்லா கடவுளையும் கும்பிடுங்கள், ஓகேங்களா? ஆல் ஆல் ஜீசஸ், நம்ம ஜீசஸ். ஓகே, குளித்து முடிச்சுட்டு சந்திப்போம். பாய் கைஸ். ஒரு வழியாக நம்ம குளிச்சுட்டு முடிச்சிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சாச்சு நண்பர்களே. ஓகே, இந்த வீடியோ வந்து எது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபன். ஏன்னா எங்கள் வீட்டில் எப்படி குளியல் போடுறேன் அதை பற்றி தான் இந்த வீடியோ போகுது. ஓகே, வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லோரும் ஒவ்வொரு வீடியோ ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கிறிஸ்மஸ் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் நண்பர்களே. ஒன்று ஒன்றா எல்லா வீடியோ எடுத்து வச்சுருப்பேன். அடுத்து வந்து நான் ஒரு அடுத்த வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கும் நண்பர்களே, அதை பார்த்து தயாராக இருங்க. padithurai pandi சேனலை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up, it's time to I love
hello நண்பர்களே, குடியில் போட்டு முடிச்சிட்ட நண்பர்களே, என்னோட பிரதர் தான் அந்த குடியில போட்டு கொடுத்தாரு. நம்ம குடியில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே, இந்த கிறிஸ்மஸ் அதுமா. அதனால் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணி விட்ருங்க. இங்கே பாருங்க, நான் குடியில் பக்கத்தான் இருக்கேன். எங்கள் வீட்டு குடியில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா சாமியும் நம்ம சாமி தான். அப்படி எஸ்ஆர் நோன்னு அதை பற்றியும் கமெண்ட் பண்ணி விட்ருங்க நண்பர்களே. Okay, tata, bye bye, see you. Padithurai Pandi சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. அப்போனா தான் நான் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண முடியும். சரிங்களா? கூடிய சீக்கிரம் நான் ஒரு பாடகராகவும் மாறுவேன், ஒரு யூடியூபராகவும் மாறுவேன். ஆமாவா இல்லையானா அதை பற்றியும் கமெண்ட் பண்ணி விட்ருங்க.
ஓகே, இந்த குடியில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் அதை பற்றியும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, டாட்டா, பை பை.
நம்ம சேனலில் வந்து 1 lakh subscriber reach பண்ணதுக்காண்டி நான் வந்து ஏசப்பாட்ட வேண்ட போகிறேன். அதே மாதிரி நீங்களும் எல்லா கடவுள்கிட்டையும் வேண்டுங்க நண்பர்களே. 1 lakh வரணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம 1 lakh வரும். அதே மாதிரி நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள் நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் 1 lakh வர்றதுக்கு. Okay, tata, bye bye, see you.